ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவேப்பிலை தொக்கு தான் செய்ய போகிறோம். கருவேப்பிலை வந்து குழம்புல தாளித்து போட்டோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விடுங்க. மிளகா வந்து வரமிளகாய் வந்து ஒரு 4 போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படி கொஞ்சம் அதிகம் வேணாலும் இன்னும் 2 மிளகாய் சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு இதை நல்லா வணக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நம்ம கொஞ்சம் போட்டு இதில் வணக்கணும்னா நல்லாயிருக்கும். இப்போது இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து அப்படியே கொத்தோடு வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா அப்படியே கழுவி அப்படியே மேலே அப்படியே மாட்டி விட்ருங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்படி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இது ஆறட்டும். ஆறுனது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போது இது வறுத்ததெல்லாம் ஆறிடுச்சு. இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம் ஜாரில் போட்டு.
இது கூட கொஞ்சம் கல்லுப்பு அளவாக போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வறுத்து எடுத்துகிட்டு போனதை நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது எப்படி தாளித்து விட்டுடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் வந்து ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றி செய்யுங்க. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 2-3 போட்டால் போதும். ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறோம் வெந்தயத்தை. பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டது நல்லா சுண்டி வரணும். சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்படியே லேசாக ஊற்றி விட்டுடலாம்.
கருவேப்பிலை தொக்கு வந்து தயிர் சாதத்துக்கும் சாப்பாடு வந்து சூடாக வடித்து குழம்பு எதுவும் இல்லையா அந்த தொக்கு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பே தேவையில்லை. அவ்வளோதான், நம்ம கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட், சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போவே சாப்பாடு சூடாக வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. புளி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு தொக்கு செய்யலாம். சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் ஆரோக்கிய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.